ஒரே வீட்டில் ஒன்றா வாழ்ந்துட்டு வர ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபரோட உடம்புலையும் திடீரென்று வித்தியாசமான சிம்டம்ஸ்கள் தோன்ற ஆரம்பிக்குது. இது முதல்ல அந்த குடும்பத்தில் இருக்கிற கணவன் மனைவிக்கும் பின்னாடி அங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கும் வந்திருக்கு. ரொம்பவே முடியாமல் போனதுனால வைத்தியசாலையில் அட்மிட் பண்ணப்படுறாங்க. அங்கே இருக்கிற வைத்தியர்களால் கூட இவங்களுக்கு என்ன பிரச்சனை என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் போயிருக்கு. வெறும் இருபது நாட்கள்ல ஒரே குடும்பத்தில் இருந்த ஐந்து பேர் அடுத்தடுத்து இறந்து போறாங்க. இவங்க குடும்பத்தில் அப்படி என்னதான் நடக்கின்றது என்பது யாருக்குமே புரியல. ஊர்ல இருக்கிற மக்கள் இந்த குடும்பத்துக்கு ஒரு விதமான தொற்று நோய் பரவி இருக்கு என்றும், இல்லைனா இவங்க சில டார்க் மேஜிக் போன்ற சடங்குகளை ட்ரை பண்ணி இருக்கலாம் என்று சொன்னாலும் போலீஸ் இந்த கதைகளை நம்ப ரெடியா இல்லை. காவல்துறை இவங்க குடும்பத்தில் நடந்த ஒவ்வொரு சம்பவத்தையும் ஒன்று விடாம அலசி ஆராய்ச்சி பார்க்கிறப்போ இந்த ஐந்து பேரோட இறப்புக்கான உண்மையான காரணமும் கண்டுபிடிக்கப்படுகிறது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கிற கட்ஸ்ரோலி என்ற ஊர்ல இருந்தவங்க தான் கும்பார் குடும்பம். குடும்ப தலைவர் சங்கர், அவரோட மனைவி விஜயா. இவங்களுக்கு மொத்தமா நாலு பிள்ளைகள் இருந்திருக்காங்க. நாலு பேருமே திருமணம் பண்ணி வெவ்வேறு ஊர்ல இருந்திருக்காங்க. இதுல மூத்த மகன் சங்கர் மும்பையில வாழ்ந்து வந்திருக்கார். இரண்டாவது மகள் கோமால் கல்யாணம் பண்ணி இவங்க இருந்த ஊருக்கு பக்கத்து ஊர்ல வாழ்ந்து வந்திருக்காங்க. மூன்றாவது மகள் வர்ஷா மும்பையில திருமணம் பண்ணி செட்டில் ஆகிட்டாங்க. கடைசி மகன் ரோஷான் அவங்களோட மனைவியோட சங்கர் விஜயா கூட இதே வீட்டில தான் வாழ்ந்து வந்திருக்கார். சங்கர் விஜயா இரண்டு பேருக்கும் இதற்கு முன்னாடி எந்த பிரச்சனைகளும் இருந்திருக்கல, ரொம்பவே ஆரோக்கியமா தான் இருந்து வந்திருக்காங்க. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி அன்னைக்கு காலையில இரண்டு பேருக்குமே அதிக வயிற்று வலி, அதிகப்படியான காய்ச்சல், எலும்பு மற்றும் மூட்டுக்கள் ரொம்பவே வலிச்சிருக்கு. இதோட அவங்களோட உடம்பும் கொஞ்சம் கொஞ்சமா நீல நிறமா மாற ஆரம்பிச்சுட்டு வந்திருக்கு. இதை ரோஷான் தான் மற்ற சகோதரர்கள் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கார். இதனால அப்பா அம்மாவை அந்த சிட்டில இருக்கிற ஒரு பெரிய வைத்தியசாலையில அட்மிட் பண்ணி சிகிச்சைக்காக கூட்டிட்டு போறாங்க. இவங்க கிட்ட சொந்தமா வண்டி இருந்திருக்கு. அந்த வண்டி ஓட்டுறதுக்கு ராகேஷ் என்ற ஒரு நபர் டிரைவரா கூட இருந்திருக்கார். ஆரம்பத்துல இது ஃபுட் பாய்சனாக இருக்கலாம் என்று எண்ணித்தான் வைத்தியம் பார்க்கப்பட்டிருக்கு. ஆனா போக போக டாக்டர்ஸுக்கே இது என்ன பிரச்சனை என்பதை புரிந்து கொள்ள முடியாம போயிருக்கு. ஃபுட் பாய்சனுக்காக கொடுக்கப்பட்ட எந்த ஒரு மருந்தும் இவங்களுக்கு வந்த சிம்டம்ஸ்க்கு சரியாகல. சங்கர் திடீரென்று சுகமில்லாமல் போனது செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி அன்னைக்கு. ஆனா செப்டம்பர் இருபத்தி ஆறு அன்னைக்கு சிகிச்சை பலனில்லாமல் போக சங்கர் இறந்து விட்டதாக டாக்டர் சொல்றாங்க. அடுத்த நாளான செப்டம்பர் இருபத்தி ஏழு அன்னைக்கு விஜயாவும் இறந்து விட்டதாக சொல்லப்படுகிறது. மெடிக்கல் ரிப்போர்ட்ல இவங்க இறந்ததற்கான காரணம் மல்டிபிள் ஆர்கன்ஸ் ஃபெயிலியர் என்று இருந்திருக்கு. கொஞ்ச நாட்களுக்குள்ள உடல் உறுப்புகள் செயலிழக்க காரணம் என்னவா இருந்திருக்கும் என்பதுதான் குழப்பமான ஒன்றா இருந்திருக்கு. அப்பா அம்மாவோட இறுதிச்சங்கம் முடிச்சதுக்கு பின்னாடி ரோஷான், வர்ஷா, கோமால் மூன்று பேருமே அப்பா அம்மா வீட்டுல கொஞ்ச காலம் தங்கி இருக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனா இன்னும் சில நாட்கள்ல இவங்க உயிரும் பறிபோக போகுது என்பது அப்போ இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கல. சில நாட்கள் கழிஞ்சு போகுது. இந்த மூன்று பேருக்குமே அதே சிம்டம்ஸ், அதாவது அதிகப்படியான காய்ச்சல், அதிகப்படியான உடல் வலி மற்றும் நிறமும் கொஞ்சம் கொஞ்சமாக நீல நிறமா மாற ஆரம்பிச்சு கொண்டு வருகிறது. சங்கர் விஜயாவுக்கு என்ன நடந்ததோ எக்ஸாக்டா இவங்களுக்கும் அதே விஷயம் நடக்க ஆரம்பிக்குது. சாகர் மும்பையில இருக்கார். இந்த மூணு பேரும் சாகருக்கு தொடர்பு பண்றாங்க. சாகர் இவங்களை அந்த ராகேஷ் டிரைவர் உதவியோட வைத்தியசாலைக்கு கொண்டு போக சொல்றார். முதல் கேஸை போலவே இந்த கேஸ்லையும் வைத்தியர்களுக்கு என்ன பிரச்சனை என்பதை கண்டுபிடிக்க கஷ்டமா இருந்திருக்கு. மாரடைப்பு, மல்டிபிள் ஆர்கன்ஸ் ஃபெயிலியர்னு ஒவ்வொருத்தராக இறக்க ஆரம்பிக்கிறாங்க. அக்டோபர் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு கோமால் இறந்து போறாங்க. அதன் பின்னாடி அக்டோபர் பதினாலு வர்ஷாவும் அக்டோபர் பதினஞ்சு ரொசானும் ஒவ்வொன்றா இறந்து போயிருக்காங்க. இருபது நாட்களுக்கும் குறைவான காலத்துக்குள்ள ஒரு குடும்பத்துல இருந்த ஐந்து பேர் காரணமே தெரியாம மர்மமான முறையில இறந்து போனது அந்த ஊர்ல காட்டுத்தீ போல பரவ ஆரம்பிக்குது. இவங்களோட இறப்புக்கு ஏதாவது ஒரு தொற்று நோய் காரணமா இருக்கலாம் என்று நினைச்ச ஊர் மக்கள் இறந்து போனவங்க வீட்டுக்கோ இல்லைனா அந்த தெரு வழியாகவோ போறதுக்கு பயப்பட்டு இருக்காங்க. இறுதிச் சடங்குல கூட அந்த ஊர் மக்கள் பெருசா கலந்து கொள்ளல என்று தான் சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் பற்றி ஊர்ல நிறைய வதந்திகள் பரவப்பட்டு கொண்டிருந்தப்போ போலீஸ் இந்த கதையெல்லாம் நம்பல. டாக்டர்ஸ் கிட்ட இதை பத்தி விசாரிச்சப்போ சின்ன வயசுல மாரடைப்போ இல்லைனா உடல் உறுப்பு செயலிழப்பதோ காரணம் இல்லாமல் திடீரென்று நடக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை என்று சொல்றாங்க. அதோட அறிகுறி தெரிஞ்ச இவ்வளவு குறுகிய காலத்துக்குள்ள இத்தனை பேர் இறக்க கண்டிப்பா சாத்தியம் இல்லை. இதனால போலீஸ் சைட்ல இருந்து அப்போ எஸ்பியா இருந்த நீலோத் பால் என்ற ஒரு நபரோட தலைமையில இந்த கேஸை பற்றி விரிவா விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு வயசுல இருக்கிற ஒரே குடும்பத்துல இருக்கிற ஐந்து பேர் தொடர்ந்து அடுத்தடுத்ததா இறந்து போனது ஒன்றும் சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. இது காவல்துறைக்கும் நல்லாகவே தெரியும். இதனால இந்த மர்மத்துக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் இருக்கணும் என்ற சந்தேகம் போலீசுக்கு இருந்து கொண்டே இருக்கு. அப்படி முதல் சந்தேகம் அந்த குடும்பத்தில் இருந்த சாகர் மேலே ஏற்பட்டிருக்கு. காரணம், ரத்த உறவுகள் ஐந்து பேர் இறந்த பின்னாடி உயிரோட இருந்த ஒரே நபர் அவர் மட்டும்தான். அதனால போலீஸ் சாகரோட நடவடிக்கைகளை கவனிக்க முடிவு பண்றாங்க. சாகர் போற வார இடங்கள் யாரெல்லாம் சந்திக்கிறார் என்பதை நோட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப தான் ஒரு நாள் போலீஸுக்கு ஒரு கோல் வருகுது. அதுல ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. அதுல சாகர் மற்றும் அவங்களோட டிரைவர் ராகேஷ், அதோட மும்பையில இருந்து சாகர் கூட வந்த சாகரோட மச்சான் மூன்று பேருமே முன்னாடி போல அதே சிம்டம்ஸ்னால பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணப்படுறாங்க. இதுல போலீஸ் கெஸ் பண்ணி வச்ச எல்லாமுமே மொத்தமா இல்லைன்னு ஆகுது. அப்போ சாகரும் இந்த சம்பவத்துல சம்பந்தப்பட்ட நபர் இல்லைன்னா கும்பார் குடும்பத்துக்கு என்ன நடக்குது, போலீஸ் ஏதோ ஒண்ணு தவற விடுறாங்க என்பது கண்டிப்பா அவங்களுக்கே தெரிஞ்சிருந்திருக்கு. உண்மையா இந்த சம்பவங்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற அந்த மாஸ்டர் மைண்ட் நபர் யார் என்பது போலீஸுக்கு ரொம்பவே குழப்பமா இருந்திருக்கு. இறந்தவங்க உடலை முன்னாடியே எரிச்சிட்டபடியா அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுன்றதுனால இறந்தவங்களோட வீட்டுக்கு போய் எரிக்கிறதுக்கு முன்னாடி அங்க எடுத்த புகைப்படங்களை ஒன்னா வச்சு உன்னிப்பா கவனிச்சு வாரப்பதான் அவங்களுக்கு ஒரு விஷயம் கண்ணுல பட்டிருக்கு. இறந்தவங்க எல்லாரோட முகம் மற்றும் உதடுகள் கருநீல நிறமா மாறி இருந்திருக்கு. இதை வச்சு போலீஸ் ஒரு அசம்ஷனுக்கு வராங்க. அதாவது இறந்தவங்க முன்னாடியே இல்ல பல நாட்களாகவோ நஞ்சு கலக்கப்பட்ட சாப்பாட்டையோ இல்லைனா தண்ணியையோ குடிச்சு வந்திருக்கலாம் என்பதுதான். பாதுகாப்பு காரணமா அந்த நஞ்சு என்ன என்பதை நான் இந்த வீடியோவில் சொல்ல விரும்பல. அப்படி இந்த நஞ்சுக்கு நிறமோ மனமோ இல்லை என்பதனாலும் அது ரத்தத்துல கலந்தாலும் அதை இலகுவாக கண்டுபிடிக்க முடியாது என்பதனாலும் அந்த நஞ்சு கலக்கப்பட்ட சாப்பாடை இவங்க சாப்பிட்டு இருக்க வேண்டும் என்று போலீஸ் சந்தேகப்படுறாங்க. அப்படி பார்க்கிறப்போ சாப்பாட்டுல விஷம் கலந்த நபர் அதே குடும்பத்துக்கு நெருங்கிய சொந்தமாக இருக்கணும், அடிக்கடி அந்த வீட்டுக்கு வந்து போற நபரா இருக்கணும், சாப்பாடு பரிமாறக்கூடியவராக இருக்கணும். அப்ப போலீஸோட சந்தேகம் ரொஷானோட மனைவி சங்கமித்ரா மேல பரவ ஆரம்பிக்குது. குடும்பத்தை பறிகொடுத்த சோகத்துல சங்கமித்ரா இருப்பாங்க. ஷோ கேஷுவலா வீட்டுக்கு போய் விசாரிச்சுட்டு வந்துருவோம் என்று போன போலீஸுக்கு சங்கமித்ராவோட நடவடிக்கைகள் எதிர்பார்க்காத சில மாற்றங்களை கொண்டு வந்தது. அவங்க எதிர்பார்த்த மாதிரி சங்கமித்ரா சோகமாகவோ இல்ல அழுது கொண்டோ இருந்திருக்கல, மத்தவங்களோட சகஜமா கதைச்சு பேசிட்டு இருந்திருக்காங்க. போலீஸோட சந்தேகத்தை இது ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. சங்கமித்ராவோட குடும்பம் நல்லா படிச்சவங்க, நல்ல வசதியானவங்க. சங்கமித்ரா விவசாயத்துறையில உயர் பட்டப்படிப்பை முடிச்சவங்க. அங்க வச்சுதான் ரோஷானை சந்திச்சு காதலிச்சிருக்காங்க. ஆனா அவங்க காதலுக்கு சங்கமித்ரா வீட்டுல ஏற்றுக்கொள்ளல. இதனால வீட்டை விட்டு ஓடி வந்து ரோஷானை திருமணம் பண்ணி ரோஷான் வீட்டிலேயே வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த அவமானம் தாங்க முடியாம சங்கமித்ராவோட அப்பா தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்கார். சில காலத்திலேயே அவங்க அம்மாவும் இறந்து போயிருக்காங்க. ஆரம்பத்துல ரோஷான் குடும்பம் சங்கமித்ராவை நல்ல விதமா நடத்தினாலும் நாள் போக போக சங்கமித்ரா பேச்சுக்கு அந்த வீட்டுல மரியாதையே இல்லாமல் போயிருக்கு. வீட்டு வேலையெல்லாம் சங்கமித்ரா தான் பார்க்க வேண்டி ஏற்பட்டிருக்கு. மொத்த குடும்பத்துக்கும் சமைக்க வேண்டி ஏற்பட்டிருக்கு. காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட கணவரோட அடிக்கடி சண்டை. இப்படி சண்டை வாரப்போ ரோஷான் அவங்க குடும்பத்து ஆட்கள் முன்னாடியே சங்கமித்ராவை கை நீட்டி அடிக்க ஆரம்பிச்சதும் இதை யாருமே கண்டுகொள்ளாததும் சங்கமித்ராவுக்கும் யாருமே சப்போர்ட் பண்ணாம இருந்ததும் ரோஷானை திருமணம் பண்ணி தவறான முடிவு எடுத்துட்டோம் என்று சங்கமித்ராவை நினைக்க வச்சிருக்கு. ரோஷானை திருமணம் பண்ணினதால அப்பா அம்மாவை பலி கொடுத்த வலி, கணவர் வீட்டுல மரியாதை இல்லாம நடத்துற விதம், தனக்கான சுதந்திரம் இல்லாமல் போனது என்பன எல்லாமே இந்த குடும்பத்தை பழி வாங்கணும் என்ற எண்ணத்தை சங்கமித்ராவுக்கு வர வச்சிருக்கு. பழி வாங்கணும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதை எப்படி செய்யணும் என்ற ஐடியா சங்கமித்ராவுக்கு அப்ப இருந்திருக்கல. ஆரம்பத்துல எல்லாரையும் கொல்லணும் என்ற எண்ணமும் சங்கமித்ராவுக்கு இருந்திருக்கல. இப்படி இருக்கிற ஒரு நேரத்துல தான் கும்பர் குடும்பத்துக்கு நெருக்கமான சொந்தமான ஒரு நபர் சங்கமித்ராவுக்கு அறிமுகமாகறாங்க. அது ரோஷானோட சித்தி ரோஷா. ரோசா சங்கரோட கூட பிறந்த தங்கச்சி. ரொம்ப நாளாகவே சங்கர் குடும்பத்தை பழி வாங்கணும் என்ற எண்ணத்துல காத்து கொண்டிருக்கிற ஒரு நபர். ரோஷாவுக்கும் சங்கருக்கும் நிறைய நாளாகவே சொத்து பிரச்சனை இருந்து வந்திருக்கு. இதனால அண்ணன் குடும்பத்தை சரியான டைம் பார்த்து பழி வாங்கணும் என்று காத்துட்டு இருந்திருக்காங்க. ரோஷாவுக்கு துருப்புச்சீட்டா கிடைச்சது தான் சங்கமித்ரா. சங்கமித்ராவுக்கு ரோஷான் குடும்பத்தின் மேல இருந்த வெறுப்பு தெரிஞ்சுக்கிட்டு அதை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு மொத்த குடும்பத்தையும் தடயமே இல்லாம கொலை பண்ணணும் என்ற தன்னோட மொத்த பிளானையும் சங்கமித்ராவோட மண்டைக்குள்ள புகுத்தி இருக்காங்க. இந்த நஞ்சத்தான் செப்டம்பர் இருபதாம் தேதி காலையில விஜயா சங்கர் சாப்பிட்ட சாப்பாட்டுல சங்கமித்ரா கலந்து கொடுத்திருக்கா. சில நாட்களிலேயே சங்கரும் விஜயாவும் இறந்து போறாங்க. ரோசா சங்கமித்ரா பண்ணின இந்த கொலையை யாருமே கண்டுபிடிக்கல என்பதனால அந்த குடும்பத்துல இருக்கிற அடுத்தடுத்த நபர்களை இதே போல கொலை பண்ண இரண்டு பேரும் திட்டம் திட்டுறாங்க. அப்பா அம்மா இறுதிச் சடங்குக்கு வீட்டுக்கு வந்திருந்த கோமால், வர்ஷா அதோட சேர்த்து கணவன் ரோஷானுக்கும் அதே நஞ்சு கலக்கப்பட்ட உணவை சங்கமித்ரா கொடுத்திருக்கா. இதனால அவங்களும் அடுத்தடுத்து இறந்து போயிருக்காங்க. ரோஷாவோட விருப்பம் அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரையுமே காலி பண்ணணும்ன்றதுதான். ஆனா சாகர் மட்டும் அந்த வீட்டுல அடிக்கடி தங்கி இருக்காமல் போனதுனால சாகர் இவங்க பிளான்ல இருந்து தப்பிச்சு வந்திருக்கார். அதனால சகோதரங்களை ஹாஸ்பிட்டல் கொண்டு போறதுக்கு ஊருக்கு வந்திருந்தப்போ அங்க ராகேஷோட வண்டியில தண்ணி பாட்டில் இருந்திருக்கு. அந்த தண்ணி பாட்டில சங்கமித்ரா இந்த விஷத்தை கலந்து அவங்களுக்கே தெரியாம வச்சிருக்கா. இதை குடிச்சதுனாலதான் சாகர் அவரோட மச்சானுக்கும் அத்தோட டிரைவர் ராகேஷுக்கும் இதே சிம்டம்ஸ்கள் காட்ட ஆரம்பிச்சிருக்கு. ஆனா அதிர்ஷ்டவசமா அந்த மூன்று பேரும் உயிர் தப்பி இருக்காங்க.
இரண்டு பேரோட வாக்குமூலங்களும் புறப்பட்டு சங்கமித்ரா மற்றும் ரோஷா இரண்டு பேருமே சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை என்ன என்பது பற்றி இப்போ வரைக்கும் பெருசா தெரிய வரல. கண்டிப்பா அது தெரிய வரப்போ இன்னொரு வீடியோவில் நான் அப்டேட் பண்றேன். இப்படி கும்பார் குடும்பத்தோட கதை முடிவுக்கு வருகிறது.